எங்கள் அப்பா அட்வொகேட் இல்லை, எங்கள் அப்பா ஜட்ஜ் இல்லை, எங்கள் அப்பா ஒரு டாக்டர் இல்லை, எங்கள் அப்பா ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணலை, ஆனால் நான் டாக்டர் ஆகணும், நான் ஜட்ஜ் ஆகணும், நான் பெரிய வக்கீல் ஆகணும், நான் பெரிய மருத்துவர் ஆகணும் என்ற பசி இருக்கணும். அந்த பசி வந்தால் பற்று தானாக வரும். என் அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் அவர் ஃபோன் பண்ணார். அவர் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை பற்றி ரொம்ப மனசு வருத்தமாக சொன்னார். சார், இன்றைக்கி பாருங்கள் சார், திரைப்படங்கள்லாம் எப்படி இருக்குது, அது இளைஞர்களுக்கு நல்வழி காட்டும்படியாக இருக்குது, இல்லை குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ எதை மாதிரி உணர்வுகளை அந்த படங்கள்லாம் ஏற்படுத்துது. ஒரு காலத்தில் படத்தை பார்த்து நல்லா வாழ்ந்தவங்க இருக்காங்க, ஆனால் இன்றைக்கி எல்லாரையும் கெடுத்துரும் போல் இருக்கு. படம் எடுக்கிறவங்க எல்லாருமே ஒரு பணத்தை தான் நோக்கி இருக்காங்க அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அவருக்கு கொடுக்கக்கூடிய பதிலை தான் இப்போ நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். 7 நிமிஷமோ 8 நிமிஷமோ ஆகும். அதாவது வெளியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்மளை ஊக்குவிக்க போகுதா, இல்லை மனசில் வரக்கூடிய எழுச்சிகள் நம்மளை ஊக்குவிக்க போகுதான்றது தான் கேள்வியே. வெளியில் பிரச்சனைகள் பல இருக்கலாம், ஊழல் இருக்கலாம், லஞ்சம் இருக்கலாம், நமக்கு பிடிக்காத பல விஷயங்கள் நடக்கலாம். இப்போ என்னுடைய நண்பர் சொன்ன மாதிரி பல விஷயங்கள் நடக்கலாம். இது இடையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் என்ற யதார்த்தமான உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதை புரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி, ஒரு தெளிவு நமக்கு வரும். We have to understand that it is a real life situation we have to live with. We cannot change the world, but we can change our orientation to what's happening around us. அதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீ கேள்விப்பட்டீங்க, பசி வந்தால் பத்தும் பறந்து போம். அந்த 10 என்னென்னா மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, காமம் ஆகியவற்றை நாம் இழந்து விடுகிறோம். நான் என்ன சொல்கிறேன், பசி வந்தால் பற்று தானாக வரும். மீண்டும் சொல்கிறேன், பசி வந்தால் பற்று தானாக வரும். நான் சொல்கிற பசி வேற, நான் சொல்கிற பற்று வேற. நான் சொல்கிற பசி, நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நான் நல்லா படிக்கணும், நான் என் வாழ்க்கையில் சாதனைகளை படைக்க வேண்டும் என்ற பசி. அப்போ எதில் பற்று வரும்னா கல்வியில் பற்று வரும், திறமையில் பற்று வரும், விடாமுயற்சியில் பற்று வரும், உழைப்பில் பற்று வரும், தோல்வியை கண்டு துவளாத ஒரு நிலையில் பற்று வரும். இந்த பற்று, இந்த அட்டாச்மெண்ட் நமக்கு தேவை.
எனக்கு தெரிந்த ஒரு ஜட்ஜ், நீதிபதி, அவங்க அப்பா ஹைகோர்ட்டில் ஜட்ஜு இருந்தார். இவரும் ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இருந்து அதுக்கப்புறம் சீஃப் ஜஸ்டிஸ் ஆகி அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜாக இருந்தார். அப்போ அந்த பரம்பரையிலேயே அந்த ஜுடிஷியரி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச மற்றொரு ஹைகோர்ட் ஜட்ஜ், அவர் அப்பா அம்மா படிக்கலை. அவருடைய வாழ்க்கையில், அவருடைய குடும்பத்தில் இவர் தான் முதல் வழக்குரைஞர். யோசனை பண்ணி பாருங்கள். நான் அடிக்கடி குழந்தைகளோட பேசுவேன், பெற்றோரோட பேசுவேன். உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் முதல் டாக்டரா? உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் முதல் வழக்குரைஞரா? உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் முதல்ல வியாபாரம் பண்ணுறீங்களா? அப்படின்னு இருக்கும்பொழுது they don't have an advantage. ஒரு பெரிய டாக்டர் ஃபேமிலியில் ஒரு டாக்டர் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. இந்த கிளினிக் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நான் ஒருத்தரோட பேசிகிட்டு இருந்தேன். டவுன் சவுத் ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அதில் மொத்தம் 25 ஸ்டூடெண்ட்ஸு. அந்த 25 ஸ்டூடெண்ட்ஸில் 23 ஸ்டூடெண்டுடைய parents doctors. That mean clinic is just waiting for them. There are students who are studying in the law college. அவங்க parents are already leading lawyers, பெரிய பெரிய லாயர்ஸ், சுப்ரீம் கோர்ட்டில் ஆரம்பித்து ஹைகோர்ட்டில் ஆரம்பித்து the practice is just waiting for them. அவங்கெல்லாம் வந்து ஒரு ஜட்ஜாக வருதோ, அவங்க வந்து டாக்டராக வருதோ, அவங்க வந்து வியாபாரிகளாக வருதோ, என்ன பெரிய விஷயம்? ஆனால் அதுவும் பெரிய விஷயம்தான். ஏனென்றால் பல குடும்பங்களில் படித்த பெற்றோர்கள் இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல பசங்க படிக்காத நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன வரணும்? எங்கள் அப்பா அட்வொகேட் இல்லை, எங்கள் அப்பா ஜட்ஜ் இல்லை, எங்கள் அப்பா ஒரு டாக்டர் இல்லை, எங்கள் அப்பா ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணலை, ஆனால் நான் டாக்டர் ஆகணும், நான் ஜட்ஜ் ஆகணும், நான் பெரிய வக்கீல் ஆகணும், நான் பெரிய மருத்துவர் ஆகணும் என்ற பசி இருக்கணும். அந்த பசி வந்தால் பற்று தானாக வரும். அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். அப்போ நம்ம எதை பார்க்குறோன்றது முக்கியம். இயலாமையை பார்க்குறோமா அல்லது முயற்சியை பார்க்குறோமா? நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதை மீண்டும் அந்த நிகழ்வை நான் எடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு பெரிய vice president of huge company in US, அவங்கள இன்டர்வியூ பண்ணுறாங்க. எப்படி சார் நீங்கள் இவ்வளோ பெரிய பதவியில் வந்தீங்க? அவர் சொல்கிறாரு, எங்கள் குடும்ப தாராவி பாம்பேயில் இருந்தது. உங்களுக்கெல்லாம் தெரியும், தாராவின்றது ஒரு பெரிய slum, biggest slum in the world is Dharavi, Bombay. எங்கள் அப்பா குடிகாரரு, குடிச்சிட்டு வந்து எங்கள் அம்மாவை அடிப்பாங்க. எங்கள் அம்மா 10 வீட்டில் பாத்திரம் கழுவி சம்பாதிப்பாங்க. நான் ஒரு 10 வீட்டில் காரை துடைப்பேன், நியூஸ் பேப்பரை போடுவேன், வேறு வழி இல்லை. என்ன செய்யுது சார்? அப்பா குடிகாரரு, வேறு வழி இல்லை படித்தேன், வேறு வழி இல்லை ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தேன், வேறு வழி இல்லை காலேஜ் ஃபஸ்ட்டு வந்தேன், இன்ஜினியரிங் காலேஜு, வேறு வழி இல்லை எனக்கு கோல்டு மெடல் கிடச்சிது பாஸ்டனில், MITயில் இங்கே வந்து சேர்ந்தேன், வேறு வழி இல்லை சார், நான் முன்னுக்கு வந்துட்டேன். ஏன்? எங்கள் அப்பா ஒரு குடிகாரர், நான் ஏழ்மையில் பறந்துட்டேன் சார். அவர்கிட்ட கேட்டேன், உங்கள் குடும்ப அங்கத்தினர்கள் யார்? எனக்கு ஒரு ட்வின் பிரதர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு? மும்பையில் இருக்கார். அட்ரஸ் வாங்கிறேன், வரேன். அவர் இன்டர்வியூ பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, இப்போ தான் அவர் ஜெயிலேருந்து வராராம், 14 வருஷம் சிறை தண்டனைக்கு பிறகு. என்ன சார் ஆச்சு? என்ன செய்யறது? எங்கள் அப்பா குடிகாரரு, பொறுப்பு இல்லாமல் நடந்துப்பார், அதனால் படிக்கலை. என்ன செய்யுது? படிக்கலை, சின்ன சின்ன தவறாக செஞ்சேன். என்ன செய்யறது? பெரிய பெரிய தவறாச்சு. என்ன செய்யுது சார்? எங்கள் அப்பா குடிகாரரு, வறுமையில் இருந்துட்டேன், அதனால் பெரிய குற்றம் செஞ்சு இப்போ நான் விடுதலாகி வந்திருக்கேன். என்ன செய்யறதுதான் குடும்பத்தில் பிறந்துட்டேன். பாருங்கள், ஒரே குடும்பத்தில் பிறந்த 2 குழந்தைகள், ட்வின் சில்ட்ரன். ஒருத்தர் அதே காரணம் காட்டி முன்னால் வந்துட்டார், ஒருத்தர் அதே காரணத்தை ஒரு எக்ஸ்கியூஸாக வச்சு ஜஸ்டிஃபை பண்ணுறாரு. ஸோ பசி வந்தால் பற்றும் தானாக வந்துவிடும். என்ன பசி? உழைக்கணுன்ற பசி. இந்த பதிவை உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸோடு உட்காந்து பாருங்கள். நான் சொல்கிறதுல ஏதாவது உண்மை இருக்கான்னு பாருங்கள். கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஆர்டினரி ஃபேமிலி வந்தவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுறது ஒரு பக்கம், நல்ல ஃபேமிலி படித்த ஃபேமிலி வந்தவங்க வெற்றி பெறுவது ரெண்டும் பார்க்கும் பொழுது ரெண்டு பேருக்குமே காமன் டினாமினேட்டர் என்னன்னா பசி, வாழ்க்கையில் முன்னேறணும் என்ற பசி. இப்போ யோசனை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மற்றவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. படிப்பு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு குழப்பங்கள் ஏதாவது இருந்ததுன்னா Vaname Ellai அறக்கட்டளை சார்பில் அதை நாங்கள் இந்த மாதிரி எபிசோடில் நாங்கள் கவர் பண்ணுறோம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.